இன்றைய சிந்தனை: பண்பற்ற பேச்சுக்கு உன் நாவை பழக்காதே, அது பாவத்துக்குரிய பேச்சு. பண்பற்ற பேச்சுக்கு உன் நாவை பழக்காதே, அது பாவத்துக்குரிய பேச்சு. பெரியோர்கள் நடுவே நீ அமர்ந்திருக்கும் போது உன் தந்தை தாயை நினைவில் கொள். பெரியோர்கள் நடுவே நீ அமர்ந்திருக்கும் போது உன் தந்தை தாயை நினைவில் கொள். இல்லையேல் அவர்கள் முன்னிலையில் உன்னையே மறப்பாய். உன் தீய பழக்கத்தால் அறிவிலி போன்று நடந்து கொள்வாய். நீ பிறவாமல் இருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும் என விரும்புவாய். உன் தீய பழக்கத்தால் அறிவிலி போன்று நடந்து கொள்வாய். நீ பிறவாமல் இருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும் என விரும்புவாய். நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் 9840133770. நன்றி, வணக்கம்.